ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா வேலூர் வந்துட்டோம். ட்ராப் பண்ணியே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ட்ரிப்பு வந்து வேலூருக்குள்ளேயே தான் அடிச்சிச்சு. நான் எடுக்கலை, அந்த வீடியோ இப்போ வரிசையாக ஒவ்வொன்றா போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ எடிட்டிங்லேயே உட்காந்துட்டேன். இப்போ தான் முடிஞ்சுச்சு. சரி நம்ம அப்படியே கிளம்புவோம், எம்டி அடிச்சுட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. இப்போ என்னன்னா ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரை நான் ட்ராப் பண்ணிட்டேன். கேட்ட அமௌண்ட்டு நூறுரூவா தான் எக்ஸ்ட்ரா தர்றேன்னு சொன்னார். ஆனால் டோலுக்கு வேறு அப் அண்ட் டவுன் கொடுத்துட்டாரு. எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு ஒரு டோல் எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறுவா கொடுத்துருக்காருங்க. அவ்வளோதான். நான் இங்கேருந்து ரிட்டன் எம்டி அடிச்சுட்டு போனோம். அப்படியே மேக்ஸிமம் விழுகலாம் ட்ரிப்பு நான் இது மாதிரிலாம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி விழுகலை. ஸோ நம்ம நேரம் அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ என்ன கதைனா, அவர் டீ சாப்பிட போனார் பார்த்தீங்களா. இதை தயவு செய்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த மாதிரி நிறையா டிரைவருக்கு நடந்திருக்கு. அவங்க இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. எனக்கும் இது நிறைய டைம் நடந்திருக்கு. ஸோ இந்த டைம் சொல்லலாம் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன் இதை. டீ சாப்பிட்டாருங்க. டீ சாப்பிட்டுட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாரு. டோரை நான் ஏசியை போட்டு உள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்கேன். உள்ளே வர்றாரு. இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உள்ளே வர்றாரு. உள்ளே வந்ததுமே கதவை அடைச்சதுமே வாடை குபீர்னு குசு அடிச்சு விட்டாரு தலைவர். அடிச்சு விடுறவரு டீயை சாப்பிட்டு அந்த கதவை திறந்து உள்ளே வர்றாரு. ஒரு ஒரு செகண்டில் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் வெளியில நின்று வெளியிலேயே அடிச்சு விட்டு வரலாம்ல. கரெக்டாக ஏறி உள்ளே வந்து அடிக்கிறாருங்க. ஐயோ எனக்கு அப்படியே சொல்ல முடியல, தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு முதல்ல லைட்டாக டோரை திறந்து வச்சிட்டேன். திறந்து வச்சு திரும்ப க்ளோஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது டைம் ரன்னிங்கில் இருக்கிறப்ப திரும்ப கொமட்டி விட்டுருச்சு. எல்லா டோரும் திறந்து விட்டேன். அவர் பார்க்குறாரு. அதான் பாவம், அவர் என்ன பண்ணுவார்? ஒன்றும் இந்த இது வந்து ரெண்டாவது டைம் வண்டிக்குள்ளேயே வந்து நம்ம ரன்னிங்கில் இருக்கிறப்ப இதை வந்து இயற்கை யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டைம் விட்டாரு பார்த்தீங்களா, அதாவது என்னால் மன்னிக்கவே முடியாது. ஒரு அஞ்சு செகண்ட் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷமாவது நின்றுட்டு வந்திருந்தா முடியல. எத்தனை டிரைவர்லாம் இதெல்லாம் சொல்ல முடியாம இருக்காங்க தெரியுமாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. ஒவ்வொன்றா கஸ்டமரை பத்தி நான் வந்து எப்படி சொல்றது, கஸ்டமரை வைய போறதும் கிடையாது, அவளை பத்தி எதுவும் பேச போறதும் கிடையாது. முடிஞ்ச அளவு ஃபீல் பண்ணாம எப்படி ஓட்டலாம் அப்படின்றத ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் சொல்றேன். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைனாலும் ஒன்றும் பண்ண வேணாம்.